காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம் வார்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்கப் பெருமாள். குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. வளர்பறை த்விதியை காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் வளர்பறை திருதியை. மிரு ரோகிணி நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் மிருகசீரிச நட்சத்திரம். சேசம் இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் நாளிகைக்கு. தியாகியம் முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் நாளிகைக்கு. மரண யோகம் பதினேழு புள்ளி நான்கு ஒன்பது நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று பலராம ஜெயந்தி, திரேதா யுகாதி. இன்று கும்பகோணம் பெரிய கடை தெருவில் பனிரெண்டு கருட சேவை, சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் உற்சவ ஆரம்பம். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். திதி திருதியை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை முப்பத்தி நான்கு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம். சூரிய நமஸ்காரம் செய்து வருவதால் உடல் குளிர்ச்சியாகி மூலம் விடுபடும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் லாபம், ரிஷபம் பொறுமை, மிதுனம் உதவி, கடகம் நற்செயல், சிம்மம் ஆக்கம், கன்னி பாசம், துலாம் இன்பம், விருச்சகம் வரவு, தனுசு போட்டி, மகரம் அமைதி, கும்பம் அனுகூலம், மீனம் சுகம்.